ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 உடைய ப்ரமோ பற்றி தாங்க இந்த வீட்டில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனதை வந்து கோமதியோட அம்மா வந்து அவங்க வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்கள எப்படியாவது வெளியில் கொண்டு வர சொல்லி அவங்க பசங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும் சக்திவேலும் தன்னுடைய தங்கச்சி கோமதி குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து பாண்டியன் குடும்பம் அப்படியே வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே ராஜி அவங்க அப்பா பார்த்துட்டு அப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழறாங்க. அதுக்கு ராஜியோடைய அப்பா அழாத ராஜி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கோமதி வந்து சக்திவேலை பார்த்து அண்ணன் அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமாக அழறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து சக்தியும் தன் தங்கச்சி கோமதி கையை பிடிச்சி பயங்கரமாக அலறாருங்க. யாருமே எதிர்பார்க்காத தருணத்தில் வந்து சக்திவேலு முத்துவேலும் வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு வந்து ஆறுதலாக இருக்கிறத பார்த்து பாண்டியன் குடும்பம் வந்து எல்லாரும் அப்படியே வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சக்திவேலும் முத்துவேலும் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. இவங்க யாரும் வந்து எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்கள ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி வந்து சக்தி சொல்கிறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்கிறாங்க, அவங்க மருமக தான் வந்து அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பேப்பர்ஸ் எடுத்து வந்து அவங்கக்கிட்ட காட்டுறாங்க. டோரி டொமஸ்டிக் வேல்யூஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம், என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து முத்துவேல் சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த கேஸில் வந்து தங்கமயில் வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணால் எல்லா உண்மையும் வெளியில் வருங்க. ஸோ அடுத்ததான் முத்துவேலும் சக்திவேலும் பாண்டியன் குடும்பத்தை எப்படி இந்த கேஸ்லேருந்து மீட்டெடுப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி நம்ம அடுத்த எபிசோடில் அதை பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.